அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி வினிதா நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த மானந்தல் கொல்லைமேடு. பூவரசன் நாடக மன்றம், வளத்தி அடுத்த ஏம்பலம். ஆரணி பத்மா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த வந்தவாசி காமராஜர் நகர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த வேகாமங்கலம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த புலிவானந்தல். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், மேல் சோழங்குப்பம் அடுத்த சோமந்தபுத்தூர். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த வித்வாந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் டு அடுக்கும்பாறை அடுத்த ஆற்காட்டான் குடிசை. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், முத்துக்கடை, ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த திருவலம். சக்தி கணபதி நாடக மன்றம், காஞ்சி கடலாடி அடுத்த சி கங்கம்பட்டு. ஆர்த்தி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த கோவில் புறையூர். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பருதிப்புத்தூர். மேல்ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், செஞ்சி தீவனூர் அடுத்த வெங்கந்தூர்.
அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், திருவண்ணாமலை அடுத்த அரசுடையாம்பட்டு. வடஇலுப்பை பரணி நாடக மன்றம், வளத்தி அடுத்த கஞ்சமலைப்புரடை. ஆரணி சரவணா நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த ராஜாபாளையம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம், ஆரணி துறிஞ்சிக்குப்பம் அடுத்த சித்தேரி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், ஆரணி எஸ்வி நகரம் அடுத்த புதுப்பேட்டை. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அரசூர். ஆரணி சுமதி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த வடுகப்பூண்டி. ஆரணி அசோக் நாடக மன்றம், தீவனூர் அடுத்த கோபாலபுரம். ஆரணி சுபம் நாடக மன்றம், தேவிகாபுரம் மன்சுராபாத் அடுத்த நாராயணபுரம். ஆரணி ராஜா நாடக மன்றம், ஆரணி அடுத்த ரகுநாதபுரம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், வேலூர் டு ஊசூர் அடுத்த பாப்பாத்தியம்மன் சத்திரம். ஆரணி துளசி நாடக மன்றம், கண்ணமங்கலம் காட்டுக்காநல்லூர் அடுத்த கல்பட்டு. ஆரணி நந்தினி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த வேடந்தவாடி. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், நெமிலி அடுத்த அரசங்குப்பம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வேலூர் டு விருதம்பட்டு அடுத்த விருதம்பட்டு டிகேபுரம்.
ஆரணி வள்ளி நாடக மன்றம், போலூர் அடுத்த செங்குணம். ஆரணி தனம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த புலவன்பாடி மாதா கோவில். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நெமிலி அடுத்த எலத்தூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.